பரவாயில்ல, இட்லி சட்னின்னு அடிச்சு தள்ளியிருக்கீங்க. இன்றைக்கி நாங்கள் சாப்பாடு ரைஸ், நான் மட்டன் குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு எல்லாம் சாப்பிட்ருக்கேன். என்ன ஒர்க் பண்ணுறீங்க? ஹவுஸ் ஒய்ஃபா, டைலர் வேலை பார்க்குறேன் நான். ஒய் கிளிப்புன்னு கேட்குறீங்களா? தலைக்கு இன்றைக்கி எண்ணெய் அதிகமாக வச்சுருக்கேன். அதனால் வந்து கொண்டையை போ போடலை, கிளிப்பு குத்திருக்கேன். முடியை பெரட்டி கிளி கிளிப்பு குத்தி வச்சுருக்கேன். Okay okay. தலையில் லூஸ் ஹேர் விடுறேன்னா தலை வாஷ் பண்ண அன்றைக்கி தான் லூஸ் ஹேர் விட முடியும். எல்லா நாளும் விடக்கூடாது. தலைக்கு மெயினாக எண்ணெய் வைங்க. ஏன்னா இப்போ வெயில் அதிகமாக இருக்குது. எண்ணெய் இல்லாமல் இருந்தால் ஹீட்டு தான் ஏறும். தலை ரொம்ப சூடு ஏறினால தாங்க முடி அதிகமாக கொட்டுது. சரியா? எண்ணெய் வைக்கிறதுக்கு நிறைய பேர் சோம்பேறித்தனம் பட்டுட்டு வைக்க மாட்டேங்கிறாங்க. தனுஷ் வணக்கம் பா, நியூ சப்ஸ்கிரைபர் welcome. வாங்க வாங்க. But in live always loose hair. கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுறேன். சரியா? எனக்கு உங்கள் வீட்டில் தான் கேட்கணும். Looks good, thank you thank you, நன்றி. சசி அண்ணா லைவில் இருக்கீங்களா? எப்பயும் போடுற லைன் லைவ் வந்து இன்றைக்கி லேட்டு. டைம் எப்படி தான் இருந்தாலும் அந்த ஒம் பத்தரை மணிக்குள்ளேயாவது லைவ் போட்டலான்னு நினைக்கிறேன். ஆனால் என்னால் முடிய மாட்டேங்குது, டைம் ஓடிடுது. Because then views also good. ஆமாங்க, ரொம்ப நன்றி. டெக்கோட் நான் பாத்திரம் பார்த்தா வியூஸ் நல்லா தான் போயிருக்கு, பரவாயில்ல. குமரன் என்னை பார்த்தா உனக்கு சிலுக்கு மாதிரி இருக்கு. சதீஷ் ராஜா எதுக்கு சிரிக்கிறீங்க? உங்கள் புன்னகைக்கு நன்றி. சிரிங்க. உரிமையாக பேசுங்க, ஆனால் அக்காங்கிற வார்த்தையை தவிர பேசாதீங்க, சரியா? அம்மா அக்கான்னு எல்லாரும் எப்படி என்னோட சக நண்பர்கள்லாம் பேசுகிறாங்களோ அது மாதிரி பேசுங்க. வாழ்க்கையே போர் அடிக்குது சித்ரா அக்கா. வாழ்க்கைக்கே போர் அடி போர் அடிக்கிற அளவுக்காகனே வச்சுருப்பீங்க நீங்கள். சசி என்ன வாழ்க்கையே போர் அடிக்கிற அளவுக்கு நீங்கள் வச்சுட்டு இருக்கீங்க வாழ்க்கையை. ஹாப்பியாக இருந்தா என்னை பொறுத்த வரைக்கும் இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளோதான். எட்டாத பொருளுக்கு கொட்டாய் விட்டு இருக்கிறதும் போயிடும் கை கடைசியில். கடவுள் நமக்கு எப்போ கொடுக்கும்னு நினைக்கிறாரோ அதெல்லாம் கண்டிப்பாக கொடுப்பாரு நமக்கு. அது வரைக்கும் நம்ம என்ன இருக்கோ அதை வச்சு வாழ பழகு. சஞ்சீவ் ஹாய் அம்மா, ஹாய் வணக்கம்ப்பா. நம்ம வருமானம் என்னமோ அதை வச்சு சந்தோஷமாக இருக்கணும். போர் அடிக்கணும்லாம் சொல்லக்கூடாது. பெரும்பாலும் இந்த வீட்டில் லேடிஸுக்கெல்லாம்.